ஒரு வழியாக ஆற்றுக்கு வந்துட்டோம்.
வந்தாச்சு.
ஆட்டோவில் ஒரே டிஸ்கஷன்.
ஆமா.
என்ன டிஸ்கஷன்னா, அந்த படத்தை எடுத்திருக்கா பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி நான் ஒவ்வொரு சீன்லேயும் சொல்கிறேன். நீ கொஞ்சம் பேராசைப்பட்டு என்கிட்ட வந்து சொன்ன, நீ இன்னும் சீனில் வந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். எப்பா எத்தனையோ சீன்ஸ் எடுத்து ஏதோ ஒரு பர்டிகுலர் ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம நடித்த ஒரு சீனில் அந்த சீன் வரலன்னு சொல்லி நான் வருத்தப்பட்டு இருந்த போது நீ சொன்ன வாழ்க்கையில் எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு லெசன் சொன்னேன். அது எனக்கு வந்து எடுத்துக்கணும்னு தோணிது. Because எதாவது ரொம்ப எதிர்பார்த்தோன்னா ஒன்றும் கிடைக்க மாட்டேங்கிறதுன்னு நீ சொன்ன.
ஆமா.
அது வாழ்க்கையின் பாடமாக நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வாழ்க்கையின் பாடம். பார்த்தா கரெக்டாக மணி அடிக்கிறது உன் ஃபோனில் நோட்டிஃபிகேஷன்ஸ் நோட்டிஃபிகேஷன் மாதிரி இந்த மணி அடிக்கிறது. நான் சொல்கிற விஷயத்துக்கு எதிர்பார்ப்புகள் வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு வந்து ஏமாற்றத்தை விளைவிக்கும் அப்படின்றத வந்து இப்போ இன்றைக்கி அனுபவத்தில் தெரிஞ்சுது.
ம்.
Because ஒரு சீனை ரொம்ப எதிர்பார்த்தேன், அது வரலன்றது வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏமாற்றமாகவும் இருந்தது. அதை நான் எதிர்பார்க்காம வந்திருந்தேன்னா நான் ஜாலியாக பார்த்து வந்திருப்பேன். ஸோ அது ஒன்று. சரி, இதுக்கு இல்லாமல் அந்த கடைசியிலலாம் நிறைய இடத்துல வந்து எனக்கு வந்து சிரிப்பும் வந்தது, அதே சமயத்தில் அந்த கண்ணு கலங்கவும் செஞ்சுது ஒரு சில இடத்துலலாம். பட் எனக்கு வந்து வயசு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு. இந்த இருபத்தி ஏழு வயசில் நான் கண் கலங்குற விஷயங்கள், நான் இந்த ஜென்ரேஷனில் இருக்கிற ஒரு பையன். ஸோ நான் கலங்கின விஷயம் வந்து அந்த லவ்வை பற்றிலாம் பேசும்போது எனக்கு அந்த கலங்கம் வந்தது. ஏன்னா அது அப்புறம் உயிருக்கு உயிராக லவ்லாம் பண்ணி அதை மாதிரி ஆகலைன்ற போது, அதே மாதிரி அந்த அம்மா பையனுக்கான ஒரு இன்ட்ராக்ஷன், அதில் வந்து அந்த அம்மாவுக்கும் ஒரு மகனுக்குமான ஒரு நல்ல இன்ட்ராக்ஷன் போது அப்பா வந்து பேசின போது எங் எனக்கு ரொம்ப அழுக வந்தது. ஏன்னா நான் அப்பாட்ட நான் நம்ம அப்பாட்ட நான் எதிர்பார்த்த ஒரு விஷயம் வந்து
அந்த அந்த கேரக்டர் இருந்தது.
ஆ இல்லை இல்லை எவ்வளவோ திட்டுவார், எவ்வளவோ வெய்வார், கற்று கத்துன்னு கத்துவார், எல்லாரும் முன்னாடி வச்சு. அதாவது என்ன என்னை தனியாக கூப்பிட்டு வெய்ய மாட்டார். எல்லாரையும் இப்போ பத்து சபையில் ஒரு ஐம்பது பேர் இருக்கான்னா ஐம்பது பத்து இருபது பேருக்கு முன்னாடியே வச்சு, அதில் இந்த இந்த சென்ஸ் அடிக்கிறாருன்னு சொல்ல மாட்டேன்.
இல்ல நம் அப்படிலாம் வெய்ய மாட்டார் நம்ம அப்பா. நம்ம குடும்பத்துக்குள்ள தான் நம்ம பேசிக்கிறோம். அது வந்து ஒரு சாதாரண நம்ம பாட்டி, நம்ம தாத்தா.
அதில் இல்லை, அது அது தாத்தா குடும்பமானாலுமே அப்பா அம்மான்ற நம் நான் அப்படின்றது தான் நான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன். பாட்டி தாத்தா சித்தப்பா பெரியப்பா அவெல்லாம் வந்தால் கூட அந்த மாதிரி ஒரு முறைக்கிறது ம் அப்படின்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப நம்ம நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம ஏதாவது அப்படி பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு தோணுதல் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் அவர் வந்தார் இல்லையா, இள இளவரசு சார் வந்தார் இல்லையா, இளவரசு சார் வந்து வந்த போது இளவரசு சார் தான் அப்பாவாக நடித்தார்.
ஆ.
அவர் வந்தார் சொக்கலிங்கம். அவர் வந்து சொன்னார் இல்லையா, இந்த மாதிரி வந்து மகனே அம்மாவின் அன்பை பற்றி நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்ற போது எனக்கு கண்ணில் கலங்குது. ஏன்னா நம்ம அப்பா வந்து என்கிட்ட அந்த மாதிரி ஒரு நாள் கூட தனிப்பட்ட முறையில் எதுவுமே பேசுனது கிடையாது. ஆனால் என்னால் அதை ரிலே ரிலேட் பண்ண முடிஞ்சது. ஏன்னா அவர் அப்பா எப்போவுமே அடி வாங்கி அடி வாங்குற அடி அடிச்சுக்கிட்டே இருந்த அப்பா எந்த மனுஷனுக்கு ஒன்றுமே மண்டையில் ஏறாது சுரைக்காதுன்னு நினச்சிட்டவர் நான். ஆனால் அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து அப் அந்த மாடியில் அவன் அவன் ஃப்ரெண்டு ரோமன் சாராவோட படுத்துட்டு இருப்பான். அப்போ ஏறி வந்து உட்காந்து பா தலகாணியை வச்சுருந்து பேசுகிறாரு பற்றியா, அந்த சீன் எனக்கு ரொம்ப டச் ஆச்சு. இல்லை இதில் வந்து அவர் சொன்னா எல்லாத்தோட அம்மாவோட அம்மா உன் அம்மா போய் முதல்ல நீ சமாதானப்படுத்து அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார் இல்லையா அந்த சீனில்.
ஆ. அங்க வெயிட்டிங் ஒய்ஃப்க்கும் குடுத்துருக்காரு.
அது வ வெயிட்டேஜ் ஆஃப் ஒய்ஃப் வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். நம்ம வீட்டில் அது கிடச்சிருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது.
அப்பாவுக்கு
அது ஒன்று, அது வந்து கிடைக்கும் நம்புவோம். ரெண்டாவது விஷயம், இந்த விஷயம் வந்து நீ சொல்லு எனக்கு.
எனக்கு என்ன சொல்ல, நம்ம பற்றி நம்ம ஆத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்பா, நானாவது உன்னை சின்ன வயசுல அடிச்சிருப்பேன், அப்பாலாம் உன்னை கையை வச்சதே கிடையாது.
அதுதான் சொல்கிறேன்,
அதெல்லாம் என்ன என்னை விட அவர் கிரேட் பர்சன், அதெல்லாம் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை உனக்கு. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோ, நீ உனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அவர் பார்த்து நம்ம அப்பா வந்து அந்த நேரத்தில் அந்த ஆட்களை அனுப்புறதோ பணம் கொடுக்கறதோ அதுக்குள்ளதை செய்யறது இருக்குல்ல, அது வந்து ஒரு மேலுடைய பார்ட் ரொம்ப முக்கியம்.
ப்ரூவ் பண்ணணும்னு இல்லை. ம் ம்
பணம் கொடுத்தா மட்டும் போகிறோமா இப்படின்னு அவளுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும். அங்கே வந்து செய்யக்கூடிய அளவுக்கு அந்த கஷ்டமான சூழ்நிலையில் வந்து நமக்கு நேராக அதை பண்ணுறதுக்குள்ள ஒரு அவளுக்கு இல்லை. அது என்னன்னு எனக்கு தெரியல, மனதிடம் இல்லையா என்னன்னு தெரியல. ஆனால் அது அந்த நேரத்தில் அதாவது உங்கள் அப்பா வந்து நிறைய செஞ்சுருக்கா.
நான் செய்யலைன்னு சொல்லலை.
அதே மாதிரி இந்த ஃபிலிமில் கனெக்ட் பண்ணும்போது வந்து அந்த த முதல்லலாம் வந்து அந்த பையனை வெறுக்கிற மாதிரியும் பொண்டாட்டியை வெய்கிற மாதிரியும் இருந்தது.
ஆ சொல்லு. ம் ம் ம்
அது எல்லா இடத்துலையுமே நடக்கும். நம்ம பாட்டியே நம்மளை அவ ஒய்ஃப் தாத்தா வந்து அவ பாட்டியை வச்சிருக்காரு.
ம்
அதே மாதிரி எனக்கு உனக்கோசரம் பறிஞ்சு வரும்போது அப்பா நம்மளை என்ன திட்டுவார்.
ம்
ஆனால் ஒரு நாள் கூட அவனை அடிச்சதில்லை, ஒன்றும் சொன்னதில்லை, இன்னி வரைக்கும் ஹார்ஷாக பேசினதில்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனால் அதில் கொஞ்சம் கூடுதலாகவே காமிச்சிருக்கேன். இதை மாதிரி வந்து பையன் தான் நம்ம அப்பாவே அடிப்பான்.
ம்
நீ அந்த அளவுக்குலாம் ஒரு இந்த பையன் கிடையாது, ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியான பர்சன்.
ம்
ஆனால் ஹார்ட் டு ஹார்ட் டச் பண்ணது என்ன தெரியுமா?
ம்
அந்த வந்து அந்த ஹீரோவோட அப்பா இருக்கா பார்த்தியா, அம்மாவை போய் சமாதானம் பண்ணுன்னு அம்மாவை திட்டின்னு இருந்தவர் பையனுக்கு இது மாதிரி ஆயிடுத்துனோன்னா அவ அம்மா ரொம்ப அப்செட் ஆனதை வந்து அவர் ரொம்பவே அவருக்கு பாதிச்சிருக்கு.
ம் ம்
அதை வந்து ஒரு அவர் ஒய்ஃபை வந்து அங்கே தூக்கி காமிச்சிருக்காரு.
ம்
பையனுடைய பையன் மனசுக்கையும் தேத்திருக்காரு. தப்பான பையன் போனால் கூட அவனை கண்டுபிடி திட்டாமல் நீ அப்பா அம்மாவை போய் தேத்திட்டு வா அப்படின்னு சொல்கிறார்.
ம்
ஆனால் அந்த ஹீரோ வந்து கடைசியில் திருந்தும் போது என்ன தெரியுமா ஃபீல் பண்ணுறான்? ஒரு லவ் பண்ணுறதே நான் சொல்ல, லவ் ஒரு சைக்கோ தான் அது.
ம்
இது வந்து எப்படி ஒரு ஹீரோ இருப்பானோ அதை அப்படி தான் காமிச்சு ஆகணும், வேறு வழி கிடையாது.
ம்
இல்லைன்னா இல்லை ரொம்ப இதுவாக ஹீரோவாக இருக்க முடியாது. இந்த சினிமாவில் காமிக்கும் போது அப்படி தான் காமிக்கணும், கொஞ்சம் கிரேசியாக தான் இருக்கும்.
ம்
அது கடைசியாக அவன் சொன்னான் பார்த்தியா, அவன் வந்து தன்னை மனசை உணர்ந்து தன்னோட தப்பை உணர்ந்து அவன் மன்னிப்பு கேட்க வரா பார்த்தியா.
ஆ லாஸ்ட்லியா இசை.
அப்போ சொன்ன லவ்லாம் இப்போ லவ்ங்கிறது எனக்கு வந்து எங்கள் அம்மா தான்,
ம் ம்
அதுக்கு ஈடு வேறு லவ்லாம் மற்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்னமோ நினச்சிட்டு இருந்தேன் நான் பார்த்தியா.
ம்
அது ரொம்ப டச் பண்ணது எனக்கு.
ம்
ஒரு குழந்தைகள் வந்து நன்னா இருக்கிறதும் சரி, கஷ்டப்படுறதும் சரி, ஒரு தாயாரால் தான் அது உணர முடியும். ஒரு முதல்ல அம்மா, அப்புறம் அப்பா. ஒரு மதர் அண்டு ஃபாதர் தான் உலகத்திலேயே கிரேட். நம்ம கஷ்டப்படுறதுங்கிறது வருத்தப்படுறது, உண்மையாக வருத்தப்படுறது அப்பா அம்மா தான்.
ம் ம்
சில பேர் சிங்கிள் பேரண்ட்டாக இருப்பா, அது அது டிஃப்ரெண்ட் ஸ்டோரி.
ம்
ஒரு மதராக as a mother I am telling, ஒரு குழந்தைகள் முன்னுக்கு வருதும் கஷ்டப்படுறதும் உண்மையாக உணர்றது வந்து ஒரு மதர் தான்.
ம்
அந்த குழந்தை கீழே இருக்குது, கீழ் லெவலில் இருக்கே, மேலே கூட்டின்னு வர கொண்டு வரணுங்கிறது மெஜாரிட்டி ஆஃப் the mother அந்த குழந்தைக்கோசரம் சாக்ரிஃபைஸ் பண்ணுறா பாரு.
ம்
அது அந்த ஹீரோ உணர்ந்தது. அது ரொம்ப டேரக்டர் ரொம்ப ஹார்ட் டச் பண்ணார். அந்த இடத்துல எனக்கு மனசில் என்ன அறியாமையே கண்ணில் ஜலம் வந்தது.
ம்
ஏன்னா அது வந்து ஒரு சினிமா பார்க்குற மாதிரி இல்லை எனக்கு.
ம்
நம்ம வீட்டில் ஒரு நிகழ்ந்த நிகழ நிகழ்வாக நான் ஃபீல் பண்ணேன். முதல்லலாம் அந்த ஹீரோ கண்ணாபுரான்னு காதலிக்கிறதெல்லாம் ஒரு எங்கள் வயசுக்கு வந்து அது பார்த்து பழகி போயிடுது. அது சைக்கோ தான், லைஃப் லவ் சைக்கோ தான், அது உண்மை கிடையாதுன்னு தெரியும்.
ம்.
ஆனால் அந்த ஏஜில் அது வரும், அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாள், அதில் வந்து சக்ஸஸும் ஆகும், ஃபெயிலியர் ஆகும். Mother and son relationship beautiful relationship.
ம்.
அது என்னையும் நீ நானும் வச்சு அதை நினைக்கும் போது அந்த குழந்தை, அந்த பையன் வந்து ஹீரோ வந்து கடைசியில் என்னுடைய மதர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறான் பார்த்தியா.
ம். ம்.
மற்றதெல்லாம் ஏதோ நான் நினச்சிட்டு இனிமேல் என் வாழ்க்கையில் அந்த லவ்ங்கிறது வராது, ஃபீலிங்ஸ் இருக்கும், பட் அதே மாதிரி அந்த ஃபீலிங்கை திருப்பி I cannot கொண்டு வர முடியாது, அதனால் பிரிங் பேக்.
ம்.
அது ரொம்ப ஹார்ட்டை டச் பண்ணினது.
ம்.
ஸோ வந்து அந்த எந்தெந்த இடத்துலலாம் முதல்ல ஒரு தகப்பனார் மேலே ஒரு நெகட்டிவாக இருந்தது, அடிக்கிறார் எப்போ பார்த்தாலும் வைக்கிறாரேங்கிறத அந்த இடத்துல ப்ளஸ் பண்ணார் டேரக்டர்.
ம். ஏ ஆமாம்.
அதே மாதிரி அந்த பையனை எப்போ பார்த்தாலும் கரிச்சு கொட்டி கரிச்சு கொட்டி கடைசி அந்த பையன் தப்பு பண்ணும்போது அவனை மன்னிச்சு அவனை எப்படி அழகாக கொண்டு வந்தார் பியூட்டிஃபுல்ங்கிறதும்.
ம். ம்.
அப்புறம் மதரோட இது ஆரம்பத்துலேருந்து அந்த குழந்தைக்கு எப்படி குழந்தையாக தான் பார்க்குறா, அது காலேஜில் படிக்கிற குழந்தையா இருந்தால் என் ஞாபகம் வந்தது.
ஆமாம்.
ஒவ்வொரு மதர் ஒவ்வொரு மாதிரி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவாள் குழந்தையில. அப்படி ஊட்டி விட்டு கை அலம்பரத்துலேருந்து தண்ணி அது ஓவராக அந்த பாசம்.
ம்.
மற்றவெல்லாம் பார்த்தா ரொம்ப செல்லம் கொடுக்குறான்னு திட்டுவாள். பட் அது மதருங்கிறது அது கண்ணுக்கு தெரியாது அந்த பந்தத்துக்கு, கண்மூடித்தனமான ஒரு பந்தம் அது.
ம்.
அது வந்து நான் கிண்டல் பண்ணியிருக்கேன் சின்ன வயசில் நிறையா பேரை. ஆனால் எனக்கு வரும்போது என்னுடைய I can realise my mistake like Losliya.
E- ஓ.
நான் அதில் சில விஷயங்கள்லாம் என் விஷயத்தை தப்பு நடந்தது போது நான் நிறையா அதை ரிலேட் பண்ணி பார்ப்பேன்.
ம்.
நம்ம அவளை சொல்கிறோமே நம்ம எப்படின்னு டக்குன்னு நினச்சி பார்ப்பேன். நான் ஜானகி தாத்தாவும் சொல்லியிருக்கா ஒரு தடவை, சின்ன வயசில் யாரையோ பற்றி இப்படிலாம் வாழ யார் யாரோ எதையோ பற்றி பேசுகிறாப்பா, அது உண்மையா?
ம். ம்.
நீ மெஜாரிட்டி ஒன்று வச்சுக்கோ, யாரை யாரை பற்றி தப்பாக பேசுகிறாளோ அவள் தான் அந்த தப்பை பண்ணுவா அப்படிங்கும்போது அந்த லாஸ்லியாவோட கேரக்டர் எனக்கு அது பட்டது.
ம்.
அவனை என்னமோ அசிங்கமாக திட்டு திட்டிட்டு இவ அடிபடுறா பற்றியா அந்த ஹீரோட்ட, அந்த லவ்வர்கிட்ட.
ம். ஆ, இவன்ட்ட நான் ரயன் கிட்ட.
ஐயோ நம்மளும் அந்த பையனும் ஒரே மாதிரி தானே இருக்கும், நம்மள்ட்டையும் அந்த கேரக்டர் பேட் கேரக்டர் இருக்குது.
ம். ஹரீஷ் கிட்ட. ம்.
அவன் தங்கையோட ஒரு ஆள் சுற்றிட்டு இருந்தான் பற்றியா, அவனை கண்ணாபுரன்னு அடிக்கிறான்.
ம். ஆமாம்.
அடிக்கிறதுக்கு முன்னாடி மெச்சூரிட்டியாக இருக்கிறவ அடிக்க மாட்டான்.
ஆ.
அந்த கேரக்டர் நமக்கு இருக்குமான்னு நம்ம நினைப்போம்.
ம்.
சும்மா நடிப்போம் வாழ்கிட்ட ஒழுங்காக இருக்கணும், அது மாதிரிலாம் பண்ணால் தெரிஞ்சது அப்படின்னு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுமே தவிர நம்ம வந்து நம்ம எமோஷன் அங்கே காட்டவே கூடாது.
ம். ம்.
ஏன்னா நாளைக்கு வந்து அந்த ஆள் மாதிரியே நீ இருப்ப, ஒன்றை ஒருத்தன் அடிக்க வருவான்.
ம்.
எல்லா ஹியூமன் பீயிங்கிட்டும் எல்லா கேரக்டர்ஸும் இருக்குது.
ம்.
நம்ம ரொம்ப யோஜனையாக பப்ளிக்கில் நம்ம லைஃப், இது சினிமா லைஃப்லேயே நான் ரொம்ப நாளாக எங்கள் ஜானகி தாத்தா சொல்லி கொடுத்தது, யாரை பற்றி தப்பாக ஏதாவது ஒன்று நோட்டீஸ் பண்ணால் அதை நீ சொல்லக்கூடாது.
ம்.
நீ தப்பாக நீ ரெண்டு பேர்கிட்ட சொல்லிட்டேன்னா அந்த இதை நீ திருப்பி அதை பண்ணுவ. ஸோ இதுலேருந்து என்னுடைய தியரி என்னென்னா, யாரை நம்ம தப்பாக பேசுகிறோமோ அந்த கேரக்டர் நம்ம கேரக்டர்.
ம். ம்.
ஸோ அதை எப்படி டிஃப்ரெண்ட்டாக ஆங்கிளாக அதை வந்து ரெக்டிஃபை பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஓகே.
ஸோ அந்த பால் உனக்கு உன் மேலே நான் அடிச்சுட்டு போயிடுறேன், நீ தப்பு பண்ணுறேன்னு, அந்த பால் எனக்கு வரும்.
ம்.
ம்.
இது எவ்ரி ஒன்ஸ் லைஃப். இது சில பேர் உண்மையை சொல்ல மாட்டா வெளியில். அது வந்து ஒரு மாதிரி ஈகோ இருக்கும் சில பேருக்கு.
ம்.
நம்ம இந்த மாதிரி ஒருத்தட்ட அடி வாங்கினோம்னு சொல்ல மாட்டா யாரும்.
ம்.
இந்த மாதிரி ஒருத்தட்ட திட்டு வாங்கினோம்னு சொன்னால் அது ஒரு மாதிரி அவளுக்கு அவமானம் மாதிரி இருக்கும். அதுக்கு சொல்கிறதுக்கெலாம் தைரியம் வேணும்.
ம்.
ஸோ இதில் லாஸ்ட்லி அவரோட கேரக்டர்லேயும் அது ரொம்ப அழகாக டைரக்டர் எனக்கு பிடிச்சதை அதை ஒரு பையனை கூட கேரக்டரை காலேஜில் பற்றி சொல்லும்போது யார்கிட்டையும் சொல்லாதேன்னு நான் சொன்னேன் தெரியுமா?
ஆமா. ஆமா.
ஸோ அதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஈஸியாக ஒருத்தரை பற்றி நம்ம சொல்லிடலாம், அந்த பால் நமக்கு வரும்.
ம்.
ஒன்று அவளை ரெக்டிஃபை பண்ணுற வழியை பாரு, இல்லை என்னால் பண்ண முடியாது அந்த பையன் கேட்க மாட்டான்னா you pray to God, அவனை நீ பார்த்துக்கப்பா, அவன் தப்பான வழியில் இருக்கான்,
ம். ம். இல்லன்னா அவாளோட வழி நம்ம போகாம இருந்தாலே பெஸ்ட் இல்லையா?
போகாமல் இருக்கிறதே நல்லது. உன்னை வந்து அவள் வந்து உனக்கு ஒரு அளவு கேட்பான்னா சொல்லலாம், நீ யாருடா உனக்கு ஒன்றும் தேவையில்லடானா you pray to God, நீ பார்த்துக்கப்பா.
ம். அல்ல, மேபி நான் வந்து நீ சொல்றத எல்லாம் ஒத்துக்கிறேன்.
ம்
அம்மாவோட அன்பு வந்து நான் பரிபூர்ணமா எனக்கு கிடைச்சிருது. நீ கிடைச்சிருக்கிறதே கடவுளோட பிளெஸ்ஸிங்.
ஆனால் ஒன்று ஆனால் ஒன்றே ஒன்று
அப்பாவோடைய அன்பு எனக்கு கிடைச்சி இருந்தாலும், அதை வந்து வெளிப்படையா நான் எதிர்பார்த்தது தப்பு.
அப்பாவுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது, எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது.
என்னோட தப்பு. அப்ப நான் அத புரிஞ்சுக்காதது என்னோட தப்புன்றியா?
ஜானகி தாத்தாக்கும் போய் எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது.
அது அப்ப நான் வந்து அ இத்தன நாளா நான் வந்து சி
ஆனால் ஒன்ட்ட சொல்ல மாட்டார், வெளியில் சொல்லுவார் எல்லாத்தையும், ஒன்ட்ட சொல்ல மாட்டார்.
ஆ.
ஏன் ராஜானி தாத்தாவும் அப்படி தான் ப்ரைஸ் பண்ண தெரியாது, பட் ப்ரைஸ் பண்ணணும்.
ம்.
அதெல்லாம் சீரியஸாக எடுத்துகிட்டே போக வேண்டாம். நமக்கு
நான் இப்ப சீரியஸா எடுத்துக்கல. ஒரு ஆதங்கம்.
லைஃப் ஓடிட்டு இருக்கா
இல்ல, இல்ல, இல்ல. ஒரு சின்ன ஆதங்கம் இருந்தது. இத நான் ஓப்பனா உன்கிட்ட பேசிட்டேன். சி எத்தன எத்தன அப்பா, அம்மா வீட்ல வந்து இல்ல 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 எத்தன பேர்ட்ட வந்து இத போய் பேச முடியும்னு தெரியல.
இல்லை சில பேரண்ட்ஸ் ஒத்துப்பா.
ஏன்னா என்னால இத இத போய் அப்பாட்ட போய் பேச முடியல.
இல்லை இல்லை
ஆனா உன்கிட்ட பேசும்போது மனசுக்கு ரொம்ப திருப்தியா, நிறைவா இருக்கு.
ராஜேஸ்வரி பாட்டியோட அப்பா இருக்கார்ல, அவள் கரெக்டாக அப்ரிஷியேட் பண்ணுவாள்.
ம். ம்.
அது மாதிரி எல்லாரையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது வந்து தப்பு கிடையாது, மனசு பார்க்கணும். You should see inside heart.
ம்.
அவள் வந்து நல்ல விதமாக செய்கிறாள். சில பேர் பாவம், சில பேருக்கு அப்பாவே சரியாக அமைஞ்சிருக்காது.
ஆமாம்ப்பா.
அவளோட பேத்தட்டிக்காக சொன்னதாக ஒவ்வொரு நாள் பொழுதும் போகிறதே கஷ்டமாக இருக்கும்.
ம்.
ஏதோ ப்ராப்ளம் அவாத்தில் இருக்கும். ஒன்று ஃபைனான்ஸ் டிஃபிகல்ட்டியாக இருக்கும், ஒன்று ஆல்கஹாலிக்கும் பா.
ம்.
அதெல்லாம் பார்க்கும்போது நம்மலாம் வெரி கிரேட்ஃபுல் டு கடவுளுக்கு நன்றி சொல்லணும் நம்ம.
ம்.
இந்த மாதிரி ஒரு தகப்பனார், இதை மாதிரி ஒரு ஃபேமிலி அப்படிங்கும்போது நீ நீ வந்து அதை thank பண்ணணும் பகவான்கிட்ட. அதை வந்து சொல்லுவோம், நம்ம கஷ்டப்பட்டதையும் நம்ம வந்து அதை thank பண்ணணும் பகவான்கிட்ட. அதெல்லாம் லெசன் நம்ம லேர்ன் பண்ணியிருக்கோம்.
ம்.
இது ஏன் கொடுத்தேன்னு கேட்குறத விட, இது நீ இது கொடுத்தியே முதல்ல எடுத்தோன்னு இந்த பிரச்சனை நமக்கு வந்துருத்தா அப்படின்னோன்னா நமக்கு பகவான்கிட்ட முதல்ல thank பண்ணி ஏதோ ஒரு காரணத்துக்கோசரம் இதை கொடுத்துருக்க, இதை நான் எப்படி எடுத்துகிட்டு போகிறேங்கிறதானே நீ பார்க்குற, நான் எப்படி இப்போ எடுத்துகிட்டு போகிறதுன்னு நீங்கள் கைட் பண்ணுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ம். ம். ம்.
நான் நேர் ரூட்லேயே போகிறேன், குறுக்கில் போகலைனாலே உனக்கு பாஸ் ஆகிடுவேன்.
அப்பனா சரி. என்னோட மனசுல வந்து ஏதாவது அப்பாவ தெரியாமயோ, தெரிஞ்சோ சொல்லியிருந்தேன்னா, ஃபர்ஸ்ட்டு இந்த வீடியோ மூலியமாவே நான் ஒரு சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா, நான் எதிர்பா நான் வாழ்க்கையில நெனச்சுன்றது ஒண்ணு. பட் இப்ப நீ உன்னோட விளக்கத்த கேட்கும்போது தான், என்னோட என்னுடைய உள் மனசுக்கு வந்து ஒரு விஷயம் தெரியும். இப்ப நம்ம ஹவுஸ் கீப்பிங் ரிவ்யூ எடுக்க ஆரம்பிச்சு ஹவுஸ் கீப்பிங்கோட ரிவ்யூ எடுக்க ஆரம்பிச்சு, நான் என்னோட வாழ்க்கையில ஒரு பாடல், ஒரு புரிதல். பாடம் அப்படின்றத விட ஒரு புரிதல். ஏன்னா எல்லாருமே ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒண்ணு இருக்கும். அது வந்து குட் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா கூட இருக்கலாம். அது எந்த அளவுக்கு மிஸ் ஆகாம இருக்கணுன்றத வந்து பேசினா, கண்டிப்பா அதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். அதாவது அதாவது நான் பேசுறதுக்கு நீ இடைவெளி குடுத்து, நீ பேசுறதுக்கு நான் இடைவெளி குடுத்தா தான், அந்த டிஸ்கஸ் பண்ண டாபிக் இருக்கும். நம்ம அப்பா இது வரைக்கும் ஒரு நாள் கூட சோஷியல் மீடியாவில் காமிச்சது கிடையாது, வரவும் மாட்டார், என்னை கூப்பிடவும் கூப்பிடாதன்னு சொல்லிட்டாரு.
அப்பாலாம் வரமாட்டான். அந்த அந்த கோயில் வீடியோக்கு வரமாட்டேன்ட்டான். இவர் நிற்க வச்சு ரொம்ப இடையிலே போயிட்டார்.
ஆமாம். ம்.
ஃபோர்ஸ் பண்ணால் அவருக்கு பிடிக்காது. அது பப்ளிக்கில் அவருக்கு காமிக்க அவருக்கு ஒரு பொறுப்பு ஏற்றுண்டா அந்த பொறுப்புக்கு உள்ள பணமோ அதுக்குள்ளே வந்து ஒரு இன்சார்ஜ் சொல்லுவாங்க, செக்ரட்டரி, இந்த போஸ்ட்டு, அதெல்லாம் அவர் பண்ண மாட்டார்.
பண்ணக்கூடாது யாரையும் நம்ம. ம்.
அதை பண்ணினா ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துடும். நம்ம முதல்ல பண்ணிட்டு போவோம் அப்படின்னு தான் முதல்லலாம் அதெல்லாம் நிறையா பண்ணியாச்சு. சின்ன வயசுலேயே பணத்துக்கோசரம் நிறைய போஸ்ட் எடுத்து பண்ணினது போகிறோம். ஸோ என்றைக்குமே புகழுக்கு ஆசைப்பட மாட்டார். அன்றைக்கி தேதியில் அது தேவைப்பட்டது, பணம் தேவைப்பட்டது, அந்த பொறுப்பு தேவைப்பட்டது, எடுத்துட்டாச்சு.
ம்.
இனிமே அது வேண்டாம். இது இன்னொன்று சுருக்கமாக முடிக்கிறேன். நீ என்ன எதிர்பார்த்தியோ அப்பாட்ட நான் ஜானகி தாத்தாட்ட எதிர்பார்த்தேன்.
ஓகே.
ஜானகி தாத்தா வந்து எப்போ பார்த்தாலும் கிரிட்டிஸ் கிரிட்டிசிசமாக தான் பேசுவார்.
ம்.
நெகட்டிவாக நீ இன்னும் மார்க் வாங்கினா வாங்காத போய் வாங்கலைன்னு திட்டுவார். அப்புறம் வாங்கிட்டு வந்தப்பறம் அது அப்ரிசியேஷன் தேடுவார், இதோட நிறையா வாங்கலாம் அப்படின்னு சொல்லுவார். இது ஒரு மார்க்கா?
ம்.
ஸோ அவருக்கு தெரியாது, doesn't know how to appreciate. So அதை மாதிரி நீ பார்க்குற.
ம்.
அதில் வந்து என்ன, நீ அவுட்டரில் தான் நீ பார்க்குற.
ம்.
ஹார்ட் டு ஹார்ட் நீ பார்த்தேன்னா அவளை there are very beautiful person.
ம்.
Like பலாப்பழம், பலாவில் முள் முள்ளு முள்ளாக இருக்கும் வெளியில், நீ கட் பண்ணேன்னா உள்ளே அவ்வளோ திதிப்பாக இருக்கும்.
ம்.
ஸோ அதை தான் நீ பார்க்கணும். வெளிப்பக்கட்டே அவர்கிட்ட கிடையாது. உண்மையான ஃபாதராக இருந்திருக்கார்.
ம்.
உங்கள் அப்பாவும் சரி எங்கள் அப்பாவும் சரி உண்மையான தகப்பனார். வெளியில் சும்மா வெளி உலகத்துக்கோசரம் நடிக்க நடிப்பே கிடையாது. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஹார்ட் டு ஹார்ட் தான் பார்க்கணும். இனிமேல் மெச்சூர்ட் பர்சன் எல்லாருடைய மனுஷாளுக்கு மக்களை நீ சூஸ் பண்ண போகிற பேசும்போது ஹார்ட் டு ஹார்ட் தான் மெயினாக. அதுக்கு தானே நான் பால விகாஸ்லாம் உன்னை போட்டேன்.
ம்.
இன்சைட் ஹார்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ தான் வந்து நீ எத்தனை விஷயமே தெரியாத ஆளாக இருக்கலாம், உன்னோட ஹார்ட் பியூராக இருந்தாலே போதும்.
ம். ம்.
அதுதான் மெயின். அது அந்த படத்தில் அதுதான் காமிக்கிறான்.
ம்.
அது ரொம்ப
படத்தில் ரெவ்யூ போய் இப்போ என்னோடய லைஃபுக்கே ரெவ்யூ போட்டு கொடுத்துட்டேமா. ஆனால் உண்மையாகவே இந்த இந்த வீடியோ அப்படியே கட் பண்ணாமல் I'm going to upload, because இது வந்து எத்தனையோ தகப்பனாரை பற்றி எத்தனையோ பசங்க வந்து நினச்சிட்டு இருக்கலாம்ல. இப்போ என்ன மாதிரி எத்தனையோ பேர் நடக்கலாம் இல்லையா?
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
ஸோ இந்த உன்னுடைய இந்த ஒரு அறிவுரை ஆற்றல் வந்து கண்டிப்பாக வந்து இல்லை சுச்சுவேஷன் சரி, நீ சொல்கிற ஒரு விஷயம்னு ஒன்று இருக்கு இல்லையா?
இல்லை, இப்போ நான் சொல்கிறது வந்து நம்ம ஃபேமிலியோட சுச்சுவேஷன் சொல்கிறேன்.
இது சுச்சுவேஷனல் கன்வென்ஷன்ஸை விட நீ ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுற பாரு, இல்லை நம்ம ஒரு வாட்டி அப்பாக்கோடைய ஹார்ட்டில் என்ன இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நீ சொல்கிற பாரு, அது வந்து எனக்கு ஒரு மைண்ட் ஓப்பனராக ஐ ஓப்பனராக இருக்குது.
ஆ
மைண்ட் ஓப்பனராகவும் இருக்குது, ஐ ஓப்பனராகவும் இருக்குது.
இல்லை இல்லை, இது நீங்கள் நெகட்டிவாக நீ திங்க் பண்ணேன்னு வச்சுக்கோ.
ஆ.
நம்ம நீ கஷ்டமான காலத்துலலாம் என்ன நடந்ததுன்னு நினச்சி பாரு. நல்ல ஃபாதராக இல்லைன்னு வச்சுக்கோ, கிட்டக்கே வரமாட்டான்.
ம்.
They they will not take any responsibility.
கண்டிப்பாக
நீ எப்படியோ இரு. இதே மாதிரி நிறைய பேர் நடக்கிறது, நிறைய ஃபேமிலி.
நான் அவரை வெறுக்கலை, நான் அவர் மேலே அதிக அதிக அதிகமான அன்பை வச்சுட்டு அந்த அன்பு எனக்கு கிடைக்கலன்னு நான் ஏங்கினனால நான் புலம்பியிருக்கேனே தவிர அந்த அன்புக்காக ஏங்கக்கூடிய ஒரு மகனாக இருக் இருந்துட்டேன். அவரை நான் அப்படி புரிஞ்சுக்காம அவர் அப்படியே நீ சொன்ன மாதிரி ஹார்ட் டு ஹார்ட் ஏற்றுன்றேன்னா நான் கண்டிப்பாக ஏங்கியிருக்க மாட்டேன். கரெக்டா இல்லையா?
அதான் அவருக்கு வந்து தெரியல, நான் இவ்வளோ பண்ணிட்டு வரேன், ஏதாவது என்ன ஏதாவது சொல்லியிருக்காளா?
நீ சொல்கிறது உண்மையா? நான் சொல்
ஒரு நாள் அப்ரிஷியேட் பண்ணியிருக்காளா? பண்ண மாட்டாங்க, கிடைக்காது.
ஆ.
அவளுக்கு வந்து வெளியில் சொல்லுவார்.
ஆ.
எனக்கு ஆச்சரியமா இருந்தது. குத்து விளக்கு பூஜையெல்லாம் இங்கே பியூட்டிஃபுல் சித்ரா பியூட்டிஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணியிருக்கா, அனுப்பிச்சிருக்கேன்னு வாட்ஸ்அப்பில் அவள் சர்க்கிளுக்கு அனுப்பிச்சிருக்காரு.
ஆ.
இங்கே வந்து நம்மள்ட்ட சொல்ல தெரியாது அவருக்கு. அது சிமிலர் டு எனக்கு அதான் ஆச்சரியமா இருந்தது. ஜானகி தாத்தாவுடைய கேரக்டர் அது.
ம்.
தாத்தா.
ஆ ஜானி தாத்தாவோட கேரக்டர் சில பேருக்கு தான் அதை அப்ரிஷியேட் பண்ண தெரியும். அதனால பண்ணது should see inside the heart. அப்பா மட்டும் இல்லை, பிளட் ரிலேஷன்ஷிப் மட்டும் இல்லை, நீ எந்த ஒரு இதையும் பார்த்தேன்னா நம்ம கஷ்டத்தில் ஒரு மனுஷன் உன் கிட்டக்க வந்தான்னு பார்ப்போம். நல்லா கரெக்டாக பேசிகிட்டு இருப்பான். உன் கஷ்டம்னு வரும்போது கிட்டக்க வரும் வரமாட்டான் சில பேர்.
ம்.
அப்போ தான் அவள் கலர் தெரியும். ஸோ இன்சைடு ஹார்ட் ரொம்ப முக்கியம்.
ம்.
இந்த படத்தில் நம்ம படமாக பார்க்கல, ஒரு அந்த குழந்தை பையன் சொல்கிறான் ஹீரோ, இது வந்து எனக்கு அந்த வழி தெரியுது, அம்மாவோட அன்பு தான் எனக்கு உண்மைன்னு தெரியுது.
ம்.
அந்த குழந்தைகள் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அந்த குழந்தைகள் வீட்டுக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த குழந்தைகளுக்கோசரம் என்னென்ன செய்யணும், ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் அந்த குழந்தைகளுக்கோசரம் போராடுறா பார்த்தியா, அவளுக்கு அந்த வழி தெரியும்.
ம்.
இந்த குழந்தைகளுக்கோசரம் டே அண்ட் அது ஒரு பக்கம் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு மறந்து போயிடும்.
ம். ம்.
இன்னொன்று அந்த இந்த குழந்தைக்கு லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும், அந்த பள்ளி பார்ப்போம், ஸ்கூல் பரீட்சை வச்சிருக்கேன், காத்தால நாலு மணிக்கு எழுப்பணும். ஸோ இந்த எதிர்பார்ப்புகள்லாம் எவ்வளவோ இதோட பண்ணி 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 ஒரு மதரோடைய ஃபீலிங் என்னங்கிறது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான். அந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கறது, கை அலம்பி விடுறது, ஸோ நம்ம அதுக்கு தாண்டியே நம்ம பார்த்தாச்சு.
ம்.
உனக்கு உன் லைஃப் டயத்தில் சாப்பாடு பண்ணி படிக்கிறது, அடுத்தது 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 அடுத்ததுன்னு அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது.
ம்.
அந்த ரேஞ்சில் இருக்கிறதெல்லாம் எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கலேன்னு நான் வருத்தப்பட்டிருக்கேன்.
ஆ.
ஆனால் இது என்னமோ யாருமே எதிர்பார்க்கலை, இந்த இந்த மாதிரி சினிமா வந்து சான்ஸ் வரும்.
ம்.
எவ்வளவோ பேர் number of people, so many peoples are இந்த கியூ, நம்மளெல்லாம் கூப்பிடணுங்கிறதே இல்லை, எதிரும் பார்க்கலை.
ம். ம்.
ஆனால் இதெல்லாம் வந்ததுங்கிறது கடவுளுடைய அனுகிரகம் தான். அது ஒரு சீன் வந்தாலே பெரிய விஷயம்பா.
ம்.
இதுக்கோசரம் இந்த சினிமா இதில் பண்ணுற ப்ராஜெக்ட்லாம் படி, அது படிக்கிறவா சம்மந்தப்பட்ட படிக்கிறவாள் நிறைய பேர் வந்து பண்ணுறாளாம், ஃப்ரீயாகவே பண்ணுறதுக்கு கூட ரெடியாக இருக்கா.
ம்.
அந்த மாதிரிலாம் காதில் விழும்போது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீ ரா, உனக்கு சினிமானாலே என்னன்னு தெரியாது, அந்த மாதிரி கல்ட்டுலேயே நான் உன்னை வளர்க்குறேன், நீ அப்பா கல்ட்டு, அந்த விஷயம் சினிமாலாம் பார்க்க மாட்டான். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஆளுக்கு வந்தது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். அது வந்து இந்த ஸ்க்ரீனில் வந்து வந்தது கடவுள் எடுக்கிற, அது ரொம்ப டீசென்ட் கேரக்டர்.
ம்.
எல்லா குழந்தைகள்லேருந்து அம்மாலேருந்து எல்லாருமே பார்க்கலாம். அதை டேரக்டர் ரொம்ப நல்லா எடுத்திருக்கார்.
ம். கண்டிப்பா போய் பாருங்கோ.
அந்த ஹீரோவோட பைத்தியக்காரத்தான காதலையும் காமிச்சிட்டு, அதை காமிச்சு தான் ஆகணும், ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
ரொம்ப ஹீரோவை ரொம்ப நல்லா ஷோக்காக காமிச்சு அதெல்லாம் பார்க்க மாட்டான் யங்ஸ்டர்ஸ்.
<laughs>
அவளுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்குது, அந்த பாடல், அந்த டூயட்டு, அதெல்லாம். அப்பார்ட் ஃப்ரம் that கண்டென்ட்டுக்கு வரும்போது கடைசியில் ரொம்ப இடத்த பிடிச்சிட்டார். ஃபஸ்ட்டு படமாக இருந்தாலும் நெ ஹார்ட்டை என் ஹார்ட்டை டச் பண்ணிட்டார். மனப்பூர்வமாக சொல்கிறேன் அந்த அருணுக்கு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் அருண்.
ம்.
நீங்கள் மேலே மேலே நல்லா வரணும், மேலே மேலே நிறையா கேரக்டர்ஸ் டிஃப்ரெண்ட்லாம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி வேல்யூ பேஸ்டாக இருந்தது.
ம்.
அது அது மாதிரி நீங்கள் நிறையா கொடுக்கணும் அப்படின்னு என்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் அங்கே வேலை பார்த்த எல்லாருக்கும், எனக்கு பேர்லாம் தெரியல, கோ டைரக்டர்ஸ்கிறா, அசோசியேட் டைரக்டர்ஸ்கிறா, சினிமாட்டோகிராஃபர்ஸ் கிராஃபிங்கிறா, எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் மேலே மேலே வளரணும் ஆசீர்வாதத்தையும் நான் தெரிவிக்கிறேன்.
ம்.
நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது, எப்படி படம் இருக்கணுமோ அப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி நான் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
Thank you அம்மா.
வாழ்க வளமுடன்.